அந்த அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தால் கல்யாணம் சரியான நேரத்தில் அமையாது. அவர் வந்து சிம்பிளான ரெமெடிஸ் இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஆஹ், நிற- பெரிய பெருசான பூஜை பற்றி சொல்லுவாங்க, அர்க்க விவாகம், கும்ப விவாகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே எஃபெக்டிவாக இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பைரவி ஹாஸ்பிட்டலில் ஸ்வயம்வர பார்வதி ஜபத்தை புக் பண்ணுங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு நீங்களும் பண்ணுங்கள், நீங்களே பண்ணிக்கலாம். இம்மிடியட்டாக ரிசல்ட் வரும் உங்களுக்கு. யார் யாருக்கு கல்யாணம் டிலே இருக்கோ ஒரு எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு வந்துடும். ஸோ இது ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வீடு வாங்குறதுக்கு நல்ல டைம் கிடையாது. லாஸ் ஆகிற சான்சஸ், நீங்கள் மோசம் போகிற சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. எதுக்குன்னு சதுர்த்த பாவத்தில் இருக்கிற ராகு கிரகம் இது நல்லது கிடையாது. நீங்கள் என்னென்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்போ அர்ஜென்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, யோசித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் கூட அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.